நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ஜெக்தீப் தன்கரின் கருத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் விமர்சனம். ஜனாதிபதிக்கு கெடு விதித்து சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டுள்ளது குறித்து துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் நேற்று முன்தினம் கடுமையாக விமர்சித்திருந்தார். இதனை விமர்சித்து முதல்வர் ஸ்டாலின் கூறியிருப்பதாவது: அரசியலமைப்பு சட்டத்தை நாம் ஏற்றுக்கொண்டு 75 ஆண்டுகள் கடந்துவிட்டன. எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில அரசுகளை சிதைத்து பொது கருத்தாடலில் வலதுசாரி கருத்துக்களை திணிக்க முற்படும் தற்போதைய தீங்கானது கவர்னர்கள், துணை ஜனாதிபதி, ஜனாதிபதி உள்பட அரசியலமைப்பு பதவிகளை அரசியல் நோக்கங்களுக்கு பயன்படுத்துவதிலிருந்து முளைத்த ஒன்றாகும். மக்களாட்சியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்தான் அரசை நடத்த வேண்டும். அலங்கார நியமன பதவிகளில் அமர்ந்திருப்பவர்கள் அல்ல. எந்த தனிநபரும் அது எத்தகைய உயர் பொறுப்பில் இருப்பவரானாலும் அவர் சட்டத்திற்கு கட்டுப்பட்டுதான் நடக்க வேண்டும். இதைத்தான் சுப்ரீம் கோர்ட் சுட்டிக்காட்டியிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க அத்தீர்ப்பு தவறான வழிமுறைகளை சரி செய்யும் நகர்வாகும். எனவே இந்த வரவேற்க தகுந்த சீர்திருத்த நடவடிக்கை பல ஜனநாயக விரோத சக்திகளை நிலைகுலைய வைத்துள்ளதை புரிந்து கொள்ள முடிகிறது. தற்போதைய தேவை என்பது இந்த சீர்திருத்தம் முழுமையாக நடைமுறைப்படுத்துவதை உறுதி செய்வதே என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஸ்டாலின் வாய்சவடால் விடலாம், எந்த பலனும் இல்லை. பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் வெளியிட்டுள்ள அறிக்கை. திருவள்ளூர் பொன்னேரியில் நடந்த அரசு விழாவில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், மத்திய அரசு ஏற்படுத்தும் தடைகளை சட்டப்பூர்வமாக ஒவ்வொன்றாக உடைப்போம். மற்ற மாநிலங்களைப் போல ரெய்டுகளால் கட்சிகளை உடைக்கும் ஃபார்முலா தமிழகத்தில் ஈடுபடாது. எந்த ஷா வந்தாலும் எங்களை ஆள முடியாது. டெல்லி ஆளுகைக்கு தமிழகம் என்றைக்கும் அடிபணியாது. தமிழகம் எப்பவும் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என தன்னிலை மறந்து பேசியிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி ஏற்பட்ட பிறகு ஸ்டாலினுக்கு ஏற்பட்ட பதற்றம் இன்னும் தணியவில்லை என்பதை பொன்னேரி பேச்சு உறுதிப்படுத்தியிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறாது என்றால் அது பற்றி ஸ்டாலின் ஏன் கவலைப்பட வேண்டும்? காங்கிரசின் கூட்டணிக்காக பிரணாப் முகர்ஜியிடமும் குலாம் நபி ஆசாத்திடமும் கைகட்டி நின்றவர்கள் யார்? 2011 அறிவாலயத்தின் மாடியில் அன்றைய காங்கிரஸ் அரசு நடத்திய ரெய்டுக்கு அஞ்சி நடுங்கி காங்கிரசுக்கு 63 தொகுதிகளை வாரி வழங்கியவர்கள் யார்? இந்திராவுக்கு அஞ்சி நடுங்கி கச்சத்தீவை தாரை வார்க்க உதவியது யார் என்பதை வரலாறு பதிவு செய்திருக்கிறது. தமிழக மக்கள் அவ்வளவு எளிதில் மறந்துவிட மாட்டார்கள். மத்தியில் ஆளும் கட்சியோடு அரசியல் ரீதியாக மாநிலத்தை ஆளும் கட்சி முரண்படலாம்.
ஆனால் மத்திய அரசோடு மாநில அரசு மோதுவது ஆரோக்கியமானது அல்ல. மத்திய உள்துறை அமைச்சர் தமிழகம் வந்து சென்ற பிறகு அவரை பற்றியே ஸ்டாலின் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என நினைக்கிறேன். அவர் இந்தியாவின் உள்துறை அமைச்சர், தமிழகத்தையும் சேர்த்துதான் அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் வாய் சவடால் விடலாம், அதனால் எந்த பலனும் இருக்க போவதில்லை. இந்தியாவிலிருந்து தமிழகத்தை பிரிக்கலாம் என யார் நினைத்தாலும் அவர்களை தமிழக மக்களும் விடமாட்டார்கள், மத்திய அரசும் விடாது என கூறியுள்ளார்.
பொன்முடிக்கு எதிராக திரும்பிய மகளிர் அமைப்புகள், ஆதீனங்கள் அமைச்சர் பதவிக்கு வேட்டு. சென்னையில் கடந்த 6ஆம் தேதி நடந்த விழா ஒன்றில் பேசிய பொன்முடி, பெண்கள், சைவம், வைணவ சமயங்கள் குறித்து மிகவும் கொச்சையாக பேசியது சர்ச்சையானது. குறிப்பாக பெண்கள் மத்தியில் கொந்தளிப்பு ஏற்பட்டது. திமுக தலைவர்களில் ஒருவரான கனிமொழியே அமைச்சரை கண்டித்து அறிக்கை விட்டார். எதிர்ப்பு குரல் எழுந்ததால் பொன்முடியை திமுகவின் துணை பொதுச் செயலர் பொறுப்பிலிருந்து நீக்கி முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தார். அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவார் என்று எதிர்பார்த்த மக்கள் ஏமாற்றமடைந்தனர். பொன்முடியை இன்னும் அமைச்சரவையில் வைத்துள்ள ஸ்டாலின் நடவடிக்கை வெறும் கண் துடைப்பு என எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. அமைச்சரின் ஆபாச பேச்சுக்கு நாளுக்கு நாள் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வலியுறுத்தி அதிமுக மகளிர் அணி 16ஆம் தேதி சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. தொடர்ந்து தமிழகம் முழுவதும் நேற்று அதிமுக சார்பில் கண்டன போராட்டம் நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் பலர் திரண்டு பொன்முடிக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். கோவை மாவட்ட விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு சார்பிலும் மயிலாடுதுறையில் இந்து புரட்சி முன்னணி சார்பிலும் பொன்முடிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பொன்முடியை அமைச்சர் பதவியில் இருந்து நீக்க வேண்டுமென மதுரை ஆதீனம் ஹரிஹர தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளும் வலியுறுத்தியுள்ளனர். மன்னார்குடி செண்டலங்காறு செண்பக மன்னார் ராமானுஜ ஜீயர் உள்ளிட்டோரும் பொன்முடியின் ஆபாச பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இன்னொரு பக்கம் சென்னை ஹைகோர்ட்டும் பொன்முடியை கடுமையாக கண்டித்தது. இவ்வளவு ஆபாசமாக வேறு யாராவது பேசியிருந்தால் போலீசார் எத்தனையோ வழக்குகள் போட்டிருப்பர். அமைச்சர் என்றால் விதிவிலக்கா? யாருமே புகார் அளிக்காவிட்டாலும் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டிஜிபிக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. ஆனால் அரசு அனுமதி தராததால் போலீஸ் அமைதியாக இருக்கிறது. ஹைகோர்ட்டே உத்தரவிட்டும் முதல்வர் அனுமதி அளிக்காமல் இருக்க என்ன காரணம் என்று பல ஊகங்கள் உலா வருகின்றன. பொன்முடி மட்டுமல்ல, பல அமைச்சர்கள் அடிக்கடி நாவடக்கமில்லாமல் பேசி சர்ச்சையில் சிக்குகின்றனர். இப்போது பொன்முடி மீது நடவடிக்கை எடுத்தால் அடுத்து வரிசையாக பல அமைச்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க நேரலாம் என்பதால் அவர் தயங்குவதாக கூறப்படுகிறது. சிபிஎஸ்இ பள்ளிகளில் கட்டாயமாகும் மூன்றாவது மொழி வருகிறது புதிய பாடத்திட்டம். சிபிஎஸ்இ பள்ளிகளில் 2025-26 கல்வியாண்டிலிருந்து 9 முதல் +2 வரை புதிய பாடத்திட்டம் அமலுக்கு வருவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதுகுறித்து மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு அதிகாரப்பூர்வமாக சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. புதிய பாடத்திட்டம் பாடத் தேர்வுகள், பரிந்துரைக்கப்பட்ட கற்பித்தல் நடைமுறைகள், மதிப்பீட்டு முறைகள் அடிப்படையில் உருவாகியுள்ளது. இந்த மாற்றங்கள் தேசிய கல்விக் கொள்கை பரிந்துரைகளை பின்பற்றி செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. புதிய பாடத்திட்டத்தில் மாணவர்கள் 8ஆம் வகுப்பு வரை 3 மொழிகளை கற்றிருக்க வேண்டும். இதில் ஆங்கிலம், ஹிந்தி போன்ற 38 மொழிகள் இடம்பெற வேண்டும். மூன்றாவது மொழியில் 8ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறாத மாணவர்கள் 9ஆம் வகுப்பில் அதே மொழியை தொடர்ந்து படித்து தேர்ச்சி பெறலாம். 9ஆம் வகுப்பிலும் தேர்ச்சி பெறவில்லை என்றால் 10ஆம் வகுப்பில் மேலும் ஒரு வாய்ப்பு வழங்கப்படும். மூன்றாவது மொழியில் தேர்ச்சி பெறாதவர்கள் 10ஆம் வகுப்பு இறுதித் தேர்வுக்கு அனுமதி பெற முடியாது என்று கூறப்பட்டுள்ளது.
9, 10ஆம் வகுப்புகளில் ஆங்கிலம் அல்லது ஹிந்தி ஆகிய மொழிகளில் குறைந்தது ஒன்று கட்டாயமாக தேர்வு செய்யப்பட வேண்டும். மாணவர்கள் விருப்பப்பட்டால் 2 மொழிகளையும் தேர்வு செய்ய அனுமதி அளிக்கப்படுவதாகவும் அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 2023 முதல் 8ஆம் வகுப்பு வரை 3 மொழிகளை படிக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தாலும் கடந்த ஆண்டு வரை தமிழகத்தில் சில CBSE பள்ளிகள் இதை முழுமையாக பின்பற்றவில்லை. இப்போது இந்த நடைமுறையை கண்காணிக்க கல்வி வாரியம் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் மூலம் அனைத்து மாணவர்களும் 3 மொழிகளையும் கட்டாயம் கற்றுக்கொள்ளும் சூழல் உருவாகியுள்ளதாக கல்வியாளர்கள் கூறுகின்றனர்.
வெறுங்காலுடன் நடந்த பெண்களை பார்த்து கலங்கிய பவன் கல்யாண், அதிகாரிகளுக்கு உடனே போட்டார் உத்தரவு. ஆந்திராவின் துணை முதல்வர் பவன் கல்யாண் அல்லூரி சீதாராமராஜு மாவட்டம் துபிரிகுடா வட்டத்தில் உள்ள பெடபாடு கிராமத்துக்கு சென்றார். அந்த மக்களின் பிரச்சினைகளை கேட்டறிந்து குறைகளை தீர்த்து வைப்பது அவரது பயணத்தின் நோக்கம். கிராம பெண்களுடன் பவன் கல்யாண் உரையாடி கொண்டிருந்தார். அப்போது வாங்கிமிது என்ற வயது முதிர்ந்த பெண் செருப்பு அணியாமல் இருப்பதை பார்த்தார். அவரைப் போலவே கிராமத்தில் உள்ள பலரும் செருப்பு அணியாமல் இருப்பதை கவனித்தார். அது பற்றி கவலையடைந்த பவன் கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் செருப்பு வழங்க முடிவு செய்தார். அந்த கிராமத்தில் 350 பேர் வசிப்பதை கேட்டறிந்தார். அவர்கள் அனைவருக்கும் செருப்பு வழங்க ஏற்பாடு செய்யுமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். பெடபாடு கிராம மக்களுக்கு உடனடியாக செருப்புகள் வழங்கப்பட்டன. அவர்கள் சந்தோஷமடைந்தனர். கிராமத்தினர் கூறும்போது, இதுவரை எந்த தலைவரும் எங்களை வந்து பார்த்தது இல்லை, எங்கள் பிரச்சினைகளை கேட்டது இல்லை என கூறி பவனுக்கு நன்றி தெரிவித்தனர்.
மதுரையில் வெயில் உச்சம், இன்றும் வெப்பம் அதிகரிக்கும். தமிழகத்தில் நேற்று மாலை நிலவரப்படி 4 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெப்பம் பதிவானது. அதிகபட்சமாக மதுரை விமான நிலையம் பகுதியில் 103 டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது 39.4 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. அதற்கடுத்தபடியாக ஈரோடு, கரூர், பரமத்தி, திருச்சி ஆகிய இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது 38 டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பம் பதிவானது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் வழக்கத்தை விட 3 டிகிரி செல்சியஸ் அதிகமாக வெப்பம் பதிவாகலாம் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வெப்பம் அதிகரிப்பு காரணமாக பகல் நேரத்தில் வெளியில் செல்வோருக்கு அசௌகரியம் ஏற்படும். மேலும் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநில பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு சில இடங்கள், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இடி மின்னலுடன் மணிக்கு 40 கிலோமீட்டர் வரையிலான வேகத்தில் பலத்த காற்றுடன் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். ஒரு சில இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது.
பசுமை பரப்பை அதிகரிக்க திட்டம். 6 நகரங்களில் மரங்கள் கணக்கெடுப்பு. தமிழகத்தில் 23% உள்ள பசுமை பரப்பை 33% உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக பசுமை தமிழகம் இயக்கம் 2021 துவக்கப்பட்டது.
இந்த இயக்கம் வாயிலாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மரக்கன்றுகள் நடும் பணி நடந்து வருகிறது. தற்போது அரசின் பல்வேறு துறைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள காலி இடங்கள், தனியார் நிலங்களில் மரக்கன்றுகள் நடும் பணி நடந்து வருகிறது. இந்த நிலையில் நகரங்களில் பசுமை பரப்பளவு குறைந்து வருவதாக கூறப்படுகிறது. எனவே சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, திருப்பூர், சேலம் ஆகிய 6 நகரங்களில் மரங்கள் கணக்கெடுப்பு பணி துவக்கப்பட உள்ளது. கணக்கெடுப்பில் தெரியவரும் விவரங்கள் அடிப்படையில் தேவையான இடங்களில் மரங்கள் அதிகம் நடுவதற்கான பணி முடுக்கிவிடப்படும் என்று வனத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். அமெரிக்காவின் விசா ரத்து நடவடிக்கை, இந்திய மாணவர்கள் பாதிப்பு. அமெரிக்காவில் உள்ள பல்கலைகளில் இந்தியா உட்பட பல்வேறு நாட்டிலிருந்து ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். F1 விசாக்கள் வாயிலாக இந்த மாணவர்கள் படித்துக் கொண்டே வேலை செய்து வருகின்றனர். சமீபத்தில் கல்வி நிலையங்களில் ஹமாஸ், இஸ்ரேல் பிரச்சினை உட்பட பல்வேறு விவகாரங்களுக்கு போராட்டத்தில் ஈடுபடும் வெளிநாட்டு மாணவர்களை கணக்கெடுக்கும் பணியை அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் துவங்கியுள்ளது. இதற்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட செவிஸ் எனப்படும் மாணவர் மற்றும் பரிமாற்ற பார்வையாளர் தகவல் அமைப்பு போர்ட்டல் வாயிலாக வெளிநாட்டு மாணவர்கள் கடந்த 4 மாதங்களாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். காசா போரில் ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீனர்களை ஆதரித்தவர்கள், இஸ்ரேலை விமர்சித்தவர்கள் மற்றும் அதிபர் ட்ரம்ப் நிர்வாகத்தின் போர் முடிவுகளை விமர்சிக்கும் நபர்கள், சமூக ஊடக கணக்குகளில் தொடர்புடைய போஸ்டுகளுக்கு லைக் செய்து பகிர்ந்து கொண்ட மாணவர்கள் கணக்கெடுக்கப்பட்டனர். அவ்வாறு எடுத்த கணக்கெடுப்பின்படி 327 மாணவர்களின் விசாக்கள் சமீபத்தில் ரத்து செய்யப்பட்டுள்ளன. வெளிநாட்டு மாணவர்கள் மீதான அமெரிக்காவின் அடக்குமுறையை வெளிக்கொணரும் வகையில் அங்குள்ள அமெரிக்க குடியேற்ற வழக்கறிஞர்கள் சங்கம் கணக்கெடுப்பு ஒன்றை நடத்தியது. அதில் சமீபத்தில் ரத்து செய்யப்பட்ட 327 மாணவர்களில் 50% பேர் இந்தியர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக 14% பேர் சீனாவை சேர்ந்தவர்கள். தென்கொரியா, நேபாளம், வங்கதேசம் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த மாணவர்களின் விசாக்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது அறிக்கை வாயிலாக தெரிய வந்துள்ளது. AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வாயிலாக நடத்தப்பட்ட இந்த கணக்கெடுப்பு அறிக்கையில் போராட்டத்தில் ஈடுபடாத மாணவர்களும் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.